தண்ணீருடன் தயாராக இருக்க சொல்கிறார் பிரசாந்த் கிஷோர். எதுக்கு இவர் திடீர்னு தண்ணீரோட தயாராக இருக்க சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது இல்லை ஜூன் நாலாம் தேதி, அதனால தான் தண்ணீருடன் தயாராக இருக்க சொல்கிறாரு. யாரை தண்ணீருடன் தயாராக இருக்க சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தார். அதில் வந்து பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைக்கும், மோடி தான் மீண்டும் பிரதமர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி எத்தனை இடங்களை ஜெயிச்சதோ அதே இடங்கள் இந்த தடவையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு சில இடங்கள் கூடுதலாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த முறை பிஜேபி ஆட்சி தான், மோடி தான் பிரதமர் ஆவார் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருந்தார். இதனால தான் நிறைய பேர், அதாவது எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து பிரசாந்த் கிஷோருக்கு எதிர்ப்பு தெரிவித்து நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாக்களில் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள தான் தண்ணீருடன் தயாராக இருக்க சொல்கிறாரு. அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தண்ணீர் குடிப்பது உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. எனது கணிப்பை கேட்டு கூச்சல் போடுபவர்கள் ஜூன் நாலாம் தேதி நிறைய தண்ணீரை வைத்துக்கொண்டு தயாராக இருங்கள் அப்படின்னு நம்ம பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு.